ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனகோண்டாக்களிலே மிக பெருசு பச்சை அனகோண்டா. அதே மாதிரி முதலை இனத்திலேயே மிகப்பெரிய முதலை அது உப்புநீர் முதலை. இந்த பச்சை அனகோண்டாவும் இந்த உப்பு நீர் முதலையும் நேருக்கு நேர் சண்டை போட்டா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இதுக்கு விட தெரிஞ்சவங்க நினைச்சுக்கோங்க. சரியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, முத அனகோண்டாக்களை பத்தி சுருக்கமா பார்ப்போம். இந்த அனகோண்டாக்கள் உலகத்தில் வாழ்ற பாம்புகளிலேயே மிக பெருசு. அதுலேயும் முக்கியமாக குறிப்பாக சொல்லணும்னா இந்த பச்சை அனகோண்டா தான் உலகத்திலேயே மிகப்பெரியது. அனகோண்டாக்களை மொத்தம் நாலு வகை இருக்கு. பச்சை அனகோண்டா, மஞ்சள் அனகோண்டா, கருமையான புள்ளிகள் கொண்ட அனகோண்டா மற்றும் பொலிவியன் அனகோண்டா. ஆண் அனகோண்டாக்களை விட பெண் அனகோண்டாக்கள் தான் பெருசா இருக்குமா. பொதுவாக அனகோண்டாக்களோட தலையின் மேற்பகுதியில் தான் அதற்கு கண்ணு இருக்குமா. அதுக்கு காரணம் தான் தலையை தண்ணீர்ல மூழ்கிக்கிட்டே இரையை கண்காணிக்குமா. அது மட்டும் இல்லாம அனகோண்டாக்கள் படத்துல காமிக்கிற மாதிரிலாம் தரையில அவ்வளவு வேகமா போக முடியாதான். ஆனா தண்ணீர்ல பயங்கர வேகமா செல்லுமா. சரி, முதலைகளை பத்தி பார்ப்போம். முதலைகள் பொதுவா டைனோசர் மாதிரி வரலாற்றுக்கு முந்தைய காலத்துல இருந்து இருக்கான். அதாவது கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து இருந்ததா நம்பப்படுது. அனகோண்டாக்கள் போலவே இதோட கண்களும் தலைக்கு மேலதான் இருக்குமா. அதுக்கு காரணம் தண்ணியில மூழ்கிக்கிட்டே இரையை கண்காணிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம முதலையோட தோல் ரொம்ப ரொம்ப அடர்த்தியாகவும் கடினமாகவும் இருக்குமா. முதலோட வாலை வச்சே ஒரு மனுஷனை அடிச்சே கொல்ல முடியுமா. முதலைகள்ல மொத்தம் பதிமூணு வகைகள் இருக்கான். பொதுவா பெண்களை விட ஆண்கள் தான் பெருசா இருக்குமா. சரி, இது ரெண்டுக்குள்ள உடல் அளவு வேறுபாடு பார்ப்போம். முதல்ல பச்சை அனகோண்டா. அனகோண்டா குடும்பத்திலே மிக பெருசு தான் அந்த பச்சை அனகோண்டா. பதினொன்னு புள்ளி எட்டு இன்ச், அதாவது முப்பது சென்டிமீட்டர் விட்டமோ, அதாவது அதிகபட்சமா இருநூத்தி ஐம்பது கிலோ எடையோட இருக்குமா. நீளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி, அதாவது பத்து மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்குமா. சரி, முதலையோட உடல் அளவை பார்ப்போம். முதலை இனங்களிலே மிகப்பெரிய முதலை உப்பு நீர் முதலை. இதோட அதிகபட்ச நீளம் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தி நாலு அடி நீளமா இருக்குமா. அதாவது ஆறு மீட்டர்ல இருந்து பதினேழு மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்குமா. இதோட அதிகபட்ச எடை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பவுண்டா, அதாவது தொள்ளாயிரத்தி ஏழு கிலோவா. அது மட்டும் இல்லாம உப்பு நீர் முதலை மிக வேகமா சொல்லக்கூடியதான். உடல் அளவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உப்பு நீர் முதலை தான் ஜெயிக்குது. சரி, இது ரெண்டுக்குள்ள உணவு முறையில பார்ப்போம். அனகோண்டாக்கள் பல முறையான உணவு முறையில கொண்டிருக்கான். அதாவது காட்டுப்பன்றி, பறவைகள், ஆமைகள், மான்கள், கெய்மன்கள், கேபிரா மற்றும் ஜாக்குவார்களை கூட சாப்பிடுமா. அது பெரிய விலங்கா இருந்தாலும் சரி, அதை உடனடியாக கழுத்தை புடிச்சு இறுக்கி கொன்னு சாப்பிட்டுருமா. அதோட இரை பெரிய விலங்கா இருந்தாலும் இதோட இறுக்கத்தை தாங்க முடியாம கொல்லப்பட்டுருமா. முதலைகளை பொறுத்த வரைக்கும் பெரிய மீன்கள், பறவைகள், மான்கள், காட்டுப்பன்றிகள், ஏன் எருமைகள் கூட வேட்டையாடுமா. முதலைகள் பொதுவாகவே பதுங்கி இருந்தா வேட்டையாடுமா. அது மட்டும் இல்லாம வேட்டையான உணவை முதலையால மென்று சாப்பிட முடியாதா, இரண்டு துண்டா வெட்டி அப்படியே முழுங்கிருமா. சரி, இது ரெண்டுக்கு உள்ள கடித்திறனை பார்ப்போம். அனகோண்டாக்களோட கடித்திறன் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ரெண்டு பிஎஸ்ஐயா. நூத்தி இருபத்தி ரெண்டு பிஎஸ்சிங்கிறது ஒரு மனிதனோட கண் கடித்திறனை விட கண்டிப்பா அதிகமானது தான். இருந்தாலும் இதோட கடித்திறனை அதிகமா யூஸ் பண்ணாதான். ஏன்னா ஒரு இரையை கொல்றதுக்கு இது கடித்திறனை விட அதோட அதோட உடம்பு இருக்கிறத நம்பி தான் இருக்கான். ஏன்னா ஒரு பச்சை அனகோண்டாக்களுக்கு அவ்வளோ இருக்கும் சக்தி இருக்கான். இதோட அழுத்தும் சக்தியை பார்த்தா கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பவுண்டுகளாம். இதுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு யானை உங்க நெஞ்சு மேல ஏறினா எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலா இருக்குமா இது. முதலைகள் பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே அதிகமான கடித்திறன் கொண்டது இந்த உப்பு நீர் முதலை தான். அதாவது ஒரு பெர் செகண்டுக்கு மூவாயிரத்தி எழுநூறு பவுண்டு அழுத்தத்துல கடிக்குமா. அது நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அழுத்தமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல வாழ்ற மொத்த உயிரினங்களிலே இந்த உப்பு நீர் முதலோட கடித்திறன் தான் ரொம்ப ரொம்ப அதிகமா. சரி, இது ரெண்டுக்குள்ள வேகத்தை பார்ப்போம்.
அனகோண்டாக்களோட அதிகமான எடை காரணமா அது தரையில வேகமா போக முடியாது. எடுத்துக்காட்டு, ஒரு மனுஷன் கூட அதை ஈஸியா முந்திடுவான். ஆனா அதுவே தண்ணியில வேற மாதிரி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு பதினாறு கிலோமீட்டர் வேகத்துல அதால் போக முடியுமா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா உலகத்தில் உள்ள சிறந்த நீச்சல் வீரரை விட இது வேகமா போகுமா? ஒரு அனகோண்டா என்னதான் தண்ணியில வேகமா போனாலும் ஒரு முதலையோட போட்டி போட முடியாது. ஏன்னா முதல்ல ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல போகுமா. அது மட்டும் இல்லாம தரையிலேயே கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் வேகத்துக்கு போக முடியும். ஆனா நிலத்துல கொஞ்சம் மெதுவா தான் நகருமா. வேகத்தை பொறுத்த வரைக்கும் அனகோண்டாக்களை விட முதலைகள் தான் அதிக வேகமா இருக்குமா. இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் முறையை பார்ப்போம். அனகோண்டாக்களுக்கு உண்மையிலேயே மிக நீளமான பற்கள் இருக்கு. இருந்தாலும் இரையை மெண்டு சாப்பிடாது, அப்படியே விழுங்கிருமா. தான் சக்தி வாய்ந்த தாடைகளால இரையை கவ்வி தான் தசை சுருளை வச்சு இரையை நல்லா நசுக்கி கொல்லுமா. அப்புறம் அதை பொறுமையா விழுங்குமா. முதலையை பொறுத்த வரைக்கும் இரை தான் கிட்ட வர வரைக்கும் பொறுமையா மறைஞ்சிருந்து கிட்ட வந்த உடனே தன்னோட சக்தி வாய்ந்த கடியால துண்டாக்குமா. சரி, முடிவுக்கு வருவோம். ஒரு பச்சை அனகொண்டாக்கும் ஒரு உப்பு நீர் முதலைக்கும் சண்டை வந்தா அந்த சண்டை பயங்கரமா இருக்கும். ஏன்னா ஒரு பச்சை அனகொண்டால ஒரு யானை உங்க மேல ஏறு அளவுக்கு அழுத்தத்தை அதால கொடுக்க முடியும். அதே நேரத்துல ஒரு உப்பு நீர் முதலையால சதுர அடிக்கு கிட்டத்தட்ட ரெண்டு டன் அழுத்தத்துல கடிக்க முடியுமா? சரி, ஒருவேளை அனகொண்டா ஒரு முதலையை சுத்தினாலும் அனகொண்டாக்களோட பல மடங்கு இடையில முதலை கூடியிருக்கு. அது மட்டும் இல்லாம தண்ணிலையும் சரி நிலத்திலையும் சரி அனகொண்டாக்களை விட முதலை வேகமானது. அது மட்டும் இல்லாம முதலையோட தோல் ரொம்ப ரொம்ப கடினமானது. அதனால அவ்வளவு சீக்கிரமான அதை அழுத்திட முடியாது. அதே நேரத்தில் ஒரு உப்பு நீர் முதல்ல ஒரு அனகொண்டாவை ரெண்டு டன் அழுத்தத்தில் கடிச்சிச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா அனகொண்டா துண்டா விழுகும். அதனால எப்படி பார்த்தாலும் உப்பு நீர் முதல்ல தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.